Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Erode மாவட்டம் பெருந்துறை அருகே சாலையின் குறுக்கே திருநாய் ஒன்று வந்ததால் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர்கள் நிலை தடுமாறி கீழே விழுந்ததோடு பின்னால் வந்த கார் மற்றும் பேருந்து அடுத்தடுத்து மோதி விபத்துக்கு உள்ளானது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக விக்கி, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை குன்னத்தூர் சாலையில் தெருநாய்களின் அட்டகாசமானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக அந்த பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் குன்னத்தூர் சாலையில் இருசக்கர வாகனத்தில் இருவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு சுற்றித் திரியும் தெருநாய் ஒன்று இருசக்கர வாகனத்தின் முன் சக்கரத்தில் சிக்கி விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இந்த வா இந்த விபத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இருவரும் நிலை தடுமாறி சாலையில் விழுந்துள்ளனர். அப்போது இருசக்கர வாகனத்தின் பின்புறம் வந்து கொண்டிருந்த கார் மற்றும் தனியார் கல்லூரி பேருந்து ஒன்றின் முன்னும் மோதி விபத்துக்குள்ளானது. மேலும் இருசக்கர வாகனத்தில் இருவரும் கீழே விழுந்த நிலையில் பின்னர் பின்னர் பின்பு வந்த கார் போன்ற நிலை தடுமாறி உள்ளார். மேலும் கார் பின்பு வந்த தனியார் கல்லூரி பேருந்து அந்த காரின் மீது மோதி கார் முழுவதும் இருசக்கர வாகனத்தில் ஏறியுள்ளது. அப்போது அருகில் இருந்த இருசக்கர வாகனத்திலிருந்து அங்கிருந்து தாவி உயிர் தப்பியுள்ளனர். தெருநாய் ஒன்று இருசக்கர வாகனத்தில் இது போன்ற விபத்துக்குள்ளானதில் அடுத்தடுத்து வாகனங்கள் விபத்தில் சிக்கி சிக்கிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி.
விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.